ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு 4.5. கொஷின் பாருங்கள். கோணம் PQR ஆறில் அமையும் SRQ என்ற வெளிக்கோணத்தை கண்டுபிடிக்க. ஆறில் அமையும் SRQன்னு கேட்குறாங்க. அப்போ இதோட கோணம் கண்டுபிடிங்க. அப்போ இது வெளிக்கோணம். அப்போ வெளிக்கோணத்துக்கு ஃபார்முலா உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். அப்போ நம்ம வெளிக்கோணம் எக்ஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்களா, அதனால எக்ஸு is equal to இது ரெண்டு கூட்டிடணும். அப்போ 38 டிகிரி கூட்டல் 44 டிகிரி. அப்போ எக்ஸ் is equal to 38 44 நீங்கள் கூட்டினீங்கன்னா 82 டிகிரி. அப்போ வெளிக்கோணம் பார்த்தீங்கன்னா 82 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 4.5 முடிஞ்சிச்சு.